உங்களுக்கெல்லாம் புரிஞ்சிருக்கும். பாசிச சக்திகள் எப்படி திராவிடத்தை அழிக்கணும், தமிழை அழிக்கணும்ன்ற அந்த நீங்கள் நடக்கின்ற நடைமுறைகளை இன்று மத்திய அரசு என்னென்ன கொடுமைகளை தமிழர்கள் மீது இழைத்து கொண்டு வருகிறது, சிறுபான்மையினர் மீது இழைத்து கொண்டு வருகிறது என்பதை நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள். ஆகையினால அவருடைய ரெஸ்பான்ஸை நீங்க பாருங்க, அவருடைய அரசியலை பற்றி நாம் புரிந்து கொள்ளலாம்.
இந்த கூட்டணி அப்படியே தொடரும்?
இப்போ வந்து கூட்டணி, இந்த கூட்டணி வந்து ஒரு தேர்தலுக்கான கூட்டணி கிடையாது. இது ஒரு முக்கியமான ஒரு கடமையான கூட்டணி. நாம் வந்து ஒரு பாசிச சக்தி எதிர்க்கின்ற ஒரு கூட்டணி. பாசிசம் இருக்கிற வரைக்கும் இந்த கூட்டணி தான் இருக்கும். அப்படி இருந்தாதான் நாம் தமிழையும் தமிழ்நாட்டையும் திராவிடத்தையும் நாம் பாதுகாக்க முடியும்.
கூட்டணியில போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
கண்டிப்பா.
ஆதரவெல்லாம் கொடுத்துட்டு இருந்தீங்க. கூட்டணியில கூட்டணி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா? தேர்தலில் போட்டியிடுறது.
கண்டிப்பா கண்டிப்பா. என்னன்னா இப்போதைக்கு தலைவர் ஆணைப்படி நாங்க கூட்டணியில தான் இருக்கோம். கூட்டணியில இருந்தா கண்டிப்பா தேர்தலில் போட்டியிடுவோம். இந்த போன தேர்தலே நாங்க போட்டியிட வேண்டியது. ஆனா தலைவர் வந்து ஒரு தியாக தலைவர். அவர் வந்து அங்க இருக்கிற கூட்டணியில நம்ம போய் ஒரு நெருக்கடி இல்லாம, ஆனா கொள்கை கூட்டணியாக நாம் சேர்ந்து இந்த திராவிடத்தை அழிக்க நினைப்பவர், தமிழை அழிக்க, நம்முடைய கல்வியை அழிக்க நினைப்பவர்களுக்கு எதிராக நாம் அணி திரள வேண்டும் என்பதில் ரொம்ப கருத்து ஒற்றுமையாக இந்த கூட்டணியில சேர்ந்திருக்கிறோம். கண்டிப்பாக 2026 தேர்தலை நாங்க பங்கு பெறுவோம்.
மீண்டும் கோவை தெற்கு கேட்கப்படுமா?
பாராளுமன்றத்தை கோவை தெற்கா எங்களுக்கு அது ரொம்ப முக்கியமான தொகுதி தான், முக்கியமான தொகுதி தான். கண்டிப்பா அதிகமான சதவீதத்துல வாங்கியிருக்கோம். அதிகமான மக்கள் நீதி மய்யம் வாக்காளர்கள் அங்கதான் இருக்காங்க தமிழ்நாட்டிலே. அதனால அது வந்து ஒரு முக்கியமான தொகுதி.